Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று உன்னிடம் ஒரு செய்தியை அவசரமாக சொல்ல வேண்டும் என்று ஓடோடி வந்தேன். வெகு நாட்களாக நீ பார்த்திடாத உன் துணை உன்னை பார்க்க வருகிறார். இது உனக்கு இன்பமான செய்திதான். ஆனால் உன் துணை தனியாக வரவில்லை. ஒருவரை அழைத்து கொண்டு உனக்கு அறிமுகம் செய்ய வருகிறார். இத்தனை காலம் உன்னை பார்க்காத உன் துணை உன்னை தேடி இன்று எதற்காக வருகிறார் என்று சொல்லத்தான் நான் இங்கு வந்திருக்கின்றேன். என் வாழ்வில் மற்றும் மாற்றம் வரும் என்று இன்று வரை காத்திருக்கும் உனக்கு இதுவே பெரிய மாற்றமாகத்தான் அமையப் போகிறது. வேதனைகளை தாங்கிக் கொண்டு தீராத வேதனையுடன் என்றாவது ஒரு நாள் மகிழ்ச்சி எனக்காக வரும் என்று காத்திருக்கிறாய் அல்லவா? அந்த மகிழ்ச்சியை உனக்காக கொண்டு வரும் நாள்தான் இது. அப்பொழுது உடன் வரும் நபர் யார் என்று தானே நீ கேட்கிறாய்? சொல்கின்றேன் கேள். உன் துணை ஒருவரை அழைத்து கொண்டு வருகிறார் என்று நான் சொன்னேன் அல்லவா? அந்த நபர் ஒரு பெண்மணி. அந்த பெண்மணியை உன்னை அறிமுகம் செய்யத்தான் உன்னிடம் அழைத்து வருகிறார். எதற்கு தெரியுமா? உன்னை விட்டு பிரிந்திருந்த அந்த காலத்தில் அனாதையாக இருந்த உன் துணைக்கு ஆதரவாக அந்த பெண்மணி இருந்து உன் துணையின் வாழ்க்கையில் நல்ல வளங்களை கொடுத்து உன் துணையின் மனம் சோர்ந்து போகாமல் பார்த்து கொண்ட தாய்க்கு சமமான அந்த பெண்ணைத்தான் உன்னிடம் அழைத்து வரப்போகிறார். அந்த பெண்மணி மட்டும் இல்லை, அந்த பெண்மணி மட்டும் இல்லை என்றால் வாழ்க்கையில் அனைத்தையும் இழந்து விட்டோம் என்று வாழ்வையே வெறுத்து நின்ற உன் துணைக்கு ஆதரவாக இருந்த உன் குடும்பம் இது அவர்களால் தான் இப்பொழுது உன் துணை என்று உன்னை தேடி வரும் சூழ்நிலை உருவாக்கி உள்ளது. இன்று வரும் உன் துணை அழைத்து வரும் அந்த பெண்மணி உன் துணையோடு நீ சேர்ந்து வாழ்ந்தால்தான் உனக்கு சந்தோஷமும் வெற்றியும் என்று உன் துணையிடம் பேசி தைரியமாக வா, நான் பார்த்து கொள்கின்றேன் என்று அழைத்து வருகிறார். அந்த பெண்ணிடம் மனம் கோணாமல் நடந்து கொள். உன் வாழ்க்கை இனி ஆரம்பமாக போகிறது. நீ இழந்த மகிழ்ச்சியை பல மடங்காக நீ பெறப்போகிறாய். இழந்த வாழ்க்கை திரும்ப பெறும் பொழுது அதில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். செய்த தவறுகள் திரும்ப வராமல் அதை பார்த்து கொள்ள வேண்டும். தயாராக இரு. உன்னை தேடி வரும் உன் துணை உன்னிடம் சந்தோஷமாக பேச வருகிறார். நீ பழைய நினைவுகளுடன் முகத்தை தூக்கி வைத்து கொண்டு பேசாமல் விட்டுவிடாதே. அப்பா சொல்வதை நினைத்து வை நினைவில் வைத்துக்கொண்டு கவனமாக இருந்து கொள். நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.